Hello viewers, welcome to Baya Creations. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாத கவிதை பயணத்தில் மாட்டுப் பொங்கலுடைய கவிதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாட்டுப் பொங்கல். இன்று தை திங்கள், தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல். ஆம், மாடுகளுக்கும் பொங்கல், அதுவே தமிழரின் உள்ளங்கள். வகை வகையான மாடுகள், பல வண்ணங்களுடன் கொம்புகள். ஆஹா, கழுத்திலோ பூ மாலைகள் மற்றும் மங்கள ஓசையின் மணிகள். கோவிலில் மாடுகளுக்கு தெளிக்கப்படும் தீர்த்தங்கள். இனிதே நிறைவுற்றது மாட்டு விழா பொங்கல். ஆம், மாடுகளுக்கும் பொங்கல், அதுவே மாட்டுப் பொங்கல்.
ஸோ இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்றென்றும் நட்புடன் உங்கள் Baya Creations. நன்றி, வணக்கம்.